செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் அருகே வேலாமூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் மற்றும் நூற்றாண்டுகள் பழமையான கிராம தேவதையான ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் பழுதடைந்ததால் கிராம மக்கள் புனரமைப்பு பணிகளை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஆலயம் கும்பாபிஷேகம் செய்வதற்காக கோவில் வளாகத்தில் யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு கடந்த ஜூலை 4ஆம் தேதி மாலை விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், கோ பூஜை, நவகிரக ஹோமம் உள்ளிட்ட ஹோமங்கள் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 2 நாட்களாக 3 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. கும்பாபிஷேக விழாவான ஜூலை 7ஆம் தேதி காலை 4ஆம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்று யாக குண்டத்திலிருந்து சிவாச்சாரியார்கள் கும்பங்களை சுமந்தபடி கோவிலை வலம் வந்து கோவிலின் கோபுரத்திற்கு கொண்டு சென்று வேத மந்திரங்கள் முழங்க கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடத்தினர். அதன் பின்னர் புனித நீர் விழாவில் பங்கேற்ற அனைத்து பக்தர்களுக்கும் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மூலவரான செல்வ கணபதிக்கும் முத்துமாரியம்மன் சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெற்றன. விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.